அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வருகிற டிசம்பர் 20 நடைபெற இருக்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம், அதை நம்ம காலையில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுல முழு மதிப்பெண் பெறுவது எப்படி, அதே போல் டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் அப்படிங்கிறதுல ஸோ 5 கேள்விகளுக்கு ஒரு கேள்வி தேர்ந்தெடுத்து அதில் 50 மதிப்பெண்களுக்கு அப்படிங்கிறது, ஸோ டோட்டலாக 50 + 50 100 மதிப்பெண்கள் அப்படிங்கிறத எப்படி எளிமையாக பெற முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்மார்ட்டான ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது, அதுவும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதற்கான ஷெடியூல். ஸோ இந்த ஷெடியூல் அப்படிங்கிறது எந்த நாள்லேருந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நவம்பர் 20, அதாவது வருகிற வியாழன் ஆரம்பித்து நெக்ஸ்ட் மந்த்து டிசம்பர் 15 வரைக்கும். ஸோ டோட்டலாக நம்ம வந்து 25 டேஸ் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டுக்கான நம்ம வந்து ஒரு டெஸ்ட் ஷெடியூல் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதோட ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவில் குறிப்பாக பேப்பர் 1 அப்படிங்கிறது Tamil eligibility test. So eligibility டெஸ்ட்டை பொறுத்தவரை டோட்டல் அப்படிங்கிறது வந்து 30 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் 50 மார்க் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஃபர்ஸ்ட் 20 கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வந்து 20 × 2 40 மார்க்கு. ஸோ அடுத்த 10 கொஸ்டின் அப்படிங்கிறது 10 × 1 சார் அப்படிங்கிறப்ப 10 மார்க்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டை பொறுத்தவரை நம்ம ஒரே ஒரு கேள்வி தான் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு 50 மதிப்பெண்கள் அப்படிங்கிறதுனால ஸோ அதுக்கான சிலபஸ் நமக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இருக்குது, இந்தியன் எக்கனாமிக்ஸ் இருக்குது, மாடர்ன் ஹிஸ்ட்ரி இருக்குது, தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கானமி இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, science and technology, then ecology, environmental science அப்படிங்கிற சிலபஸில் தான் கேட்பாங்க அப்படிங்கிறது. ஸோ நாம் இந்த ஷெடியூலை பொறுத்தவரை நம்ம எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்னா, நவம்பர் 20ஆம் தேதி தேர்ஸ்டே அப்படிங்கிறது வந்து 10th ஸ்டாண்டர்டில் லெசன் 1 to 3, அதே மாதிரி நவம்பர் 22 சாட்டர்டேயில் 10th ஸ்டாண்டர்டில் லெசன் 4 and 5, November 24 அப்படிங்கிறது வந்து மண்டே 10th ஸ்டாண்டர்டில் லெசன் 6 to 7, அதே போல் அடுத்து நவம்பர் 26 அப்படிங்கிறது Wednesday 10th standard lesson 8 to 9 அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக இப்போ வந்து 7 லெசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சுருக்கியிருக்காங்க. நம்ம ஓல்டு நியூ ரெண்டுமே படிச்சுங்க. ஏன்னா போன பிஜிடிஆர்பியில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இதே 50 கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு 50 மதிப்பெண்களுக்கு 10ஆம் வகுப்புலேருந்து தான் 28 கேள்விகள் வரைக்கும் வந்திருந்தது. ஸோ 10ஆம் வகுப்பு நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கிடுவோம். அதே போல் தமிழ் இலக்கணம்ங்கிறது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்குமே ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம். இலக்கியமும் நல்லா ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் 30 அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் 12 கேள்விக்கு ஆன்சர் கொடுக்கணும். அதாவது மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 கேள்விக்கு முதல் 20 கேள்விக்கு 2 மதிப்பெண்கள் அப்படிங்கிற அடிப்படையில், அடுத்த 10 கேள்விகளுக்கு ஒரு மதிப்பெண் அடிப்படையில் ஸோ 50 அப்படிங்கிறதுக்கு நிச்சயமாக நம்ம மார்க் எடுக்கலாம். இது வந்து தமிழ் சிலபஸ் அப்படிங்கிறத நான் காமிச்சிருக்கேன். இதற்கான உங்களுக்கு யாரெல்லாம் அந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்றவங்க ஸோ கண்டிப்பாக நம்முடைய Thendral IAS Academy நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதோட டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் 11 டெஸ்ட் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ஒவ்வொரு நாளும், அதாவது பிரேக் இடையில 2 நாள் பிரேக் விட்டு தான் இந்த டிஸ்கிரிப்டிவ் ஷெடியூல் போட்டிருக்கோம். அதே போல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிரேக் போட்டு தான் நம்ம தமிழ் அப்படிங்கிறது காமிச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா இதுதான் டிசைடிங் ஃபேக்டர். ஏன்னா டிசைடிங் ஃபேக்டர்ன்றப்போ இதில் வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ கேட்பாங்கன்னா 50 கொஸ்டின்ஸ் வரைக்கும் நமக்கு கேட்பாங்க அப்படிங்கிறதுனால ஸோ நவம்பர் 23லேருந்து நவம்பர் 17 வரைக்கும் நம்ம காமிச்சிருக்கிறோம். ஸோ இது ஒவ்வொரு டெஸ்ட், இந்த டெஸ்ட் வந்து முற்றிலும் இலவசமான தேர்வு தான். ஸோ யாரெல்லாம் இந்த டெஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் நம்ம அகாடமி மூலமாக எழுதணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுகிறவர்கள் நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட ஃபோன் நம்பர் 9843588767 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. ஸோ ஃபோன்லாம் செய்ய வேண்டாம். ஃபோன் பண்ணால் it will take long time. இது நமக்கு வந்து கிளாஸஸ் தொடர்ந்து இருக்கிறதுனால ஸோ ஒரு சில நேரங்களில் பிக் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் எழுத விரும்புகிறீங்களோ 9843588767 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா, அதை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய அந்த ஃப்ரீ டெஸ்ட் அப்படிங்கிற குரூப்பில் உங்களை சேர்த்து விட்ருவாங்க. ஸோ நீங்கள் ஒரு 25 நாட்கள் அப்படிங்கிறது நம்ம அகாடமியோட டச்சில் இருந்து ஸோ கண்டிப்பாக இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வெற்றி பெறலாம். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புக்கு இந்த நம்பர் தான் நான் சொல்லியிருந்தேன், 9843588767 அப்படிங்கிற நம்பரு. ஸோ இந்த தேர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு எளிமையான தேர்வாக இருக்க ஸோ வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த தொடர்பு கொள்ளலாம். Thank you so much.